குருசேத்திர போரில் அர்ஜுனனுக்கு ஏற்பட்ட கர்வத்தை ஸ்ரீகிருஷ்ணர் எப்படி புரிய வச்சாரு அப்படிங்கிறத ஒரு மகாபாரத கதை மூலியமாக நம்ம பார்க்கலாம் வாங்க. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருசேத்திரத்தில் கடும் போர் நடைபெற்று முடிவுக்கு வந்தது. ஸ்ரீகிருஷ்ணர் தேரில் அமர்ந்தபடி, அர்ஜுனா, போர்தான் முடிந்து விட்டதே, ஏன் இன்னும் நின்று கொண்டிருக்கிறாய்? தேரை விட்டு இறங்கு என்றார். மைத்துனா, நீதான் என்னை போரில் வெற்றி பெற செய்தாய். வெற்றி பெற்றவனை தேரோட்டிதான் கையை பிடித்து இறக்கிவிட வேண்டும் என்ற சம்பிரதாயம் உண்டே, அதை மறந்து விட்டாயா? அப்படி செய்வது எனக்கும் பெருமையல்லவா? ஆனால் நீயோ என்னை கீழே இறங்கு என்று ஆணையிடுகிறாய். இது என்ன நியாயம் என்றான். அர்ஜுனனின் வார்த்தைகளை ஸ்ரீகிருஷ்ணர் காதில் வாங்கிக் கொள்ளாமல், அர்ஜுனா, தேரை விட்டு இறங்கு என்றார் கண்டிப்புடன். வருத்தத்துடன் அர்ஜுனன் கீழே இறங்கினான். அப்போது ஸ்ரீகிருஷ்ணர், தேரின் பக்கத்தில் நிற்காதே அர்ஜுனா, சற்று தள்ளி நில் என்றார் அதட்டலுடன். அர்ஜுனனால் கிருஷ்ணரின் அதட்டலை பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. வெற்றி பெற்ற மகிழ்ச்சி கூட அவனது மனதை விட்டு அகன்று விட்டது. ஒன்றும் புரியாதவனாய் தள்ளி நின்றான். வாடிய முகத்துடன் நின்ற அவனைக் கண்டு புன்னகைத்த ஸ்ரீகிருஷ்ணர் தேரிலிருந்து குதித்து ஓடிச் சென்று அர்ஜுனனை இறுக கட்டியணைத்துக் கொண்டார். அந்த கணமே அந்த தேர் தீப்பற்றி எரிந்தது. பார்த்தாயா அர்ஜுனா, தேர் எரிகிறது. அதனால்தான் உன்னை இறங்கச் சொன்னேன் என்றார் புன்முறுவலுடன். தேர் ஏன் எரிந்தது? அர்ஜுனன் எதுவும் புரியாமல் கேட்டான். அர்ஜுனா, போர் புரியும் போது கௌரவர்கள் உன்மீது பல அஸ்திரங்களை ஏவினர். அவற்றின் சக்தி அளவிட முடியாதது. தேரில் நானும் தேர்க்கொடியில் அனுமனும் இவ்வளவு நேரம் அதை தடுத்து கொண்டிருந்தோம். அதனால் அவை வலிமையற்று கிடந்தன. தேரை விட்டு நான் குதித்ததும் தேர்க்கொடியிலிருந்து அனுமனும் புறப்பட்டு விட்டான். அஸ்திரங்களின் சக்தி தலை தூக்கியது. தேர் பற்றி எரியத் தொடங்கிவிட்டது. உண்மை இப்படியிருக்க நீயோ போரில் வெற்றி பெற்ற உன்னை கௌரவிக்கவில்லை என்று வருத்தப்படுகிறாய். வெற்றி பெற்றதும் நான் என்ற ஆணவம் உனக்கு வந்துவிட்டது. ஆணவம் அழிவுக்கு வழிவகுக்கும் என்பதை மறந்து விடாதே என்றார் ஸ்ரீகிருஷ்ணர். அந்த தேர் பற்றி எரிந்தது போல அர்ஜுனன் மனதில் இருந்த ஆணவமும் பற்றி எரிந்து சாம்பலானது. இறைவன் காரணமில்லாமல் யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் தருவதில்லை. ஒவ்வொரு கஷ்டத்திலும் நமக்கான நன்மை ஒன்று ஒளிந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் எந்த துன்பமும் நம்மை பாதிக்காது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு கதையோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.